பகல் கனவு பைசல்ராஜ் இயக்கத்தில் கூல் சுரேஷ் நடித்துள்ள பகல் கனவு படம். யூடியூப் சேனல் நடத்தி வரும் பைசல்ராஜ் தனது சேனல் பிரபலமாக திட்டம் போடுகிறார். ஊருக்கு ஒதுக்குபுறமாக உள்ள ஒரு வீட்டை தேர்வு செய்து அங்கு ஆதிராவை கூட்டிச் சென்று அவரை பேயாக நடிக்கச் செய்கிறார். இந்த வீடியோ வைரலாக வீட்டின் உரிமையாளர் பைசல்ராஜின் போலித்தனத்தை அம்பலப்படுத்துகிறார். இந்த பேய் வீடியோ விவகாரம் ஆதிராவின் குடும்பத்துக்கு தெரியவர பிரச்சினை வெடிக்கிறது. ஆதிராவை வெளிநாட்டுக்கு அனுப்பவும் ஏற்பாடு நடக்கிறது. இதற்கிடையில் உண்மையிலேயே பேய் இருக்கும் இடத்துக்கு போக துடிக்கும் பைசல்ராஜ் அது தொடர்பாக ஊரை சுற்றிக்காட்டும் கைடு கூல் சுரேஷை அணுகுகிறார். கூல் சுரேசும் பேய் இருக்கும் இடத்துக்கு கூட்டிச் செல்வதாக சொல்கிறார். அதன் பிறகு என்ன ஆனது? பேய் இருக்கும் இடத்துக்கு அவர்கள் சென்றார்களா? பேயை பார்த்தார்களா என்பதே பரபரப்பான மீதி கதை. பயமும் பதற்றமுமாக யதார்த்தமான நடிப்பால் படம் முழுக்க கவனம் ஈர்க்கிறார் பைசல்ராஜ். அவருக்கு இணையாக நடிப்பில் ரசிக்க வைக்கிறார் ஆதிரா. பரபரப்பான காட்சிகள் படத்துக்கு பலம். பகல் கனவு பலிக்கட்டும்.